ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இது ஆகஸ்ட் 19 அன்னைக்கு எடுத்த வீடியோ. திருவிழாவுக்கு மொதல் நாள் வந்து ஃபுல்லாக ஸ்ட்ரீட்லாம் க்ளீன் பண்ணி அப்புறம் லைட்டிங்ஸ்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. நார்மலாகவே வந்து ஸ்ட்ரீட் வந்து க்ளீனாக தான் இருக்கும் இங்கே. அதை இன்னும் நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. லைட்டிங்ஸ்லாம் போட்டு முடித்த பிறகு பார்த்திங்கன்னா கரெக்டாக மழை வந்துருச்சு. ரொம்ப நேரம் இல்லை, கொஞ்ச நேரம் தான் மழை வந்து போச்சு. அதனால் சரி பூ வாங்கிட்டு வருவோமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்பலே ஸ்ட்ரீட்டில் வந்து வந்துட்டார் பூ விற்றுக்கிட்டு. சரி நான் அப்படியே வாங்கிடுவோன்னு வாங்கிட்டேன். நல்லாவும் இருந்துச்சு பூ அவர்கிட்ட. மல்லிகைப்பூ தான் வாங்கியிருந்தேன். மல்லிகைப்பூ, ரோஸ் பூ இது ரெண்டும் வாங்கியிருந்தேன். ஏன்னா முல்லைப்பூ வாங்கினா குவான்டிட்டி ஜாஸ்தி இருக்குமா, அது கட்டுறதுக்கு டைம் ஆகுங்கிறதுனால நான் இந்த மாதிரி வாங்கிட்டேன். இன்னொன்று மல்லிகையும் எனக்கு ரொம்ப பிடிச்ச பூ, அதனால் அப்படி வாங்கிட்டேன். நைட் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக ஆர்ச் மாதிரி வச்சு லைட்டிங்ஸு, தோரணம், அதுக்கப்புறம் பந்தல் எல்லாமே வந்து பண்ணி முடிச்சிட்டாங்க. பண்ணி முடிச்சோன்னே பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட்டே அப்படியே ஜெகஜோதியாக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நமக்கே ஒரு உற்சாகம் வரும் இந்த லைட்டிங்ஸ்லாம் பார்க்குறப்ப, வாவ் அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட் இயர் இந்த இடத்துல இந்த மாதிரி வச்சுருந்தாங்க லைட்டிங்ஸ்லேயே. அப்போ வந்து அம்மனோட வேறு ஒரு உருவம் வச்சுருந்தாங்க. அது லாஸ்ட் வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், அதில் பாருங்கள். அதில் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த தடவை கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணியிருக்காங்க. ரெண்டுமே சூப்பராக இருக்குது. திருவிழாவுக்கு பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் கெஸ்ட்டு வந்திருந்தாங்க. கெஸ்ட்டுன்னு பார்த்திங்கன்னா அதாவது வெளியூருக்கு வேலைக்கு போனவங்க இங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி போனவங்க அந்த மாதிரியும் வந்திருந்தாங்க. ரிலேஷன்ஸு எல்லாமே வந்திருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நிறையா பேர் என்ன சொல்லுவோம், நமக்கு டைம் இல்லை, லீவ் இல்லை, வர முடியல, ஏதோ ஒரு ரீசன் சொல்லிகிட்டு இருப்போம். அப்படி எந்த ரீசனுமே சொல்லாமல் அவங்க கரெக்டாக அந்த மாதிரி திருவிழாக்கெலாம் வந்து அட்டன் பண்ணுறது பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இங்கே ஸ்கூபு குட்டி என்ன நினச்சுன்னு தெரில, ஒரே கலர்ஃபுல்லாக லைட்லாம் பார்த்தோன்னே உள்ளே வர அவருக்கு மனசே இல்லை. வெளியிலேயே தான் உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்துச்சு ரொம்ப நேரத்துக்கு. அதே போல் போஸ்டர்ஸ்லாம் ஒட்டியிருந்தாங்க. அதில் வந்து எத்தனை மணிக்கு என்னென்ன நிகழ்ச்சி நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அதில் போட்டிருக்கிறது பார்த்து தெரிஞ்சுக்க கொஞ்சம் வசதியாகவே இருந்துச்சு. இது வந்து ஆகஸ்ட் 20 மறுநாள் காலையில் எல்லார் வீட்லேயும் சூப்பராக கலர்ஃபுல்லாக கோலம்லாம் போட்டு ரெடி ஆகிட்டாங்க திருவிழாக்கு. அதே போல் திரும்பவும் அவங்க வந்து ஸ்ட்ரீட்லாம் வந்து க்ளீன் பண்ணாங்க. இந்த ப்ளீச்சிங் பவுடர் எப்படி இப்படி ரவுண்டாக வர்றது அப்படிங்கிறத நான் போன வருஷம்தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். போன வருஷம் திருவிழா அப்போ போட்டாங்களா, அப்போ தான் பார்த்தேன். கரெக்டாக அது அவங்க ரவுண்டு எப்படி வருதுங்கிறதே தெரிஞ்சுது எனக்கு. நான் அது வந்து நம்ம வந்து அழகாக கோலம் போடுறோம்னா அவங்க ஒரு அழகாக வந்து சர்க்கிள் சர்க்கிளாக கோலம் மாதிரி வரிசையாக போட்டுட்டு போனாங்க.
திருவிழா ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் வாசிக்கிறாங்க பாருங்கள், இதுதான். இந்த சவுண்டு கேட்டோன்னே நமக்கு ஒரு திருவிழா வைப் வந்துடும். ஆ ஸ்டார்ட் ஆயிடுச்சு திருவிழா அப்படின்னு சொல்லி. காலையிலே பூஜையெல்லாம் முடிஞ்சு அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் சாமி கும்பிடலான்னு போயிருந்தேன். கோயிலே ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. கிராண்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. சுவாமிக்கு அவ்வளோ அழகாக வெள்ளிக்காப்பு சாத்தி ரொம்ப லட்சணமாக இருந்தது சாமி. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் தோணுச்சு பார்க்குறதுக்கு. அந்த பூ கூட பாருங்களேன், காம்பினேஷன் என்ன அழகாக பிரைட் கலர்ஸாக வச்சுருக்குறாங்கன்னு. கீழே சுயம்புலையும் பார்த்திங்கன்னா வெள்ளியில் கண் வச்சுருந்தாங்க. இந்த இடம் வந்து சாயங்காலம் ஊஞ்சல் சேவைக்காக ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. எல்லாம் முடிஞ்ச பிறகு வீதி உலாவுக்கு சாமியை கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டிகிட்டு வர்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் நிறுத்துவாங்க, நம்ம பூஜை பண்ணிக்கலாம் சாமிக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்குமா தூக்கிட்டு வந்தாங்க. இந்த திருவிழாங்கிறது பார்த்திங்கன்னா எத்தனை பேரோட கான்ட்ரிபியூஷன் இருக்குது இதில். பணம் கொடுத்து உதவுறவங்கன்னு மட்டும் இல்லை, அந்த உடல் உழைப்பு, அந்த இதெல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணுறது, ஒவ்வொன்றையும் பொறுப்பெடுத்துக்கிட்டு நான் இதை பார்த்துக்கிறேன், நான் நீ இதை பார்த்துக்கோன்னு சொல்லி அப்படியே எல்லோரும் பிரிச்சுக்கிட்டு வேலையை கரெக்டாக அதை ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போனால் மட்டும்தான் அது வந்து நல்லா நடக்கும். திருவிழாங்கிறது நல்லா நடக்கும். இல்லைன்னா அதில் ஒரு குழப்பம் இருந்ததுன்னா வச்சுக்கோங்க, கஷ்டமாயிரும். ஆனால் எந்த குழப்பமும் இல்லாமல் லாஸ்ட் இயரும் பார்த்தேன், ரொம்ப நல்லா நடந்துச்சு. இந்த வருஷமும் ரொம்ப நல்லா நடந்துச்சு. அழகாக நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. எந்த இதையும் மிஸ் பண்ணாமல், யாருக்குமே ஒரு மனக்குறை அப்படிங்கிற மாதிரி இல்லாத அளவுக்கு நல்லா நீட்டாக பண்ணியிருந்தாங்க. இவங்க வாசிக்கிற சவுண்டு கேட்டு ஸ்கூபிக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமோ, அது பயப்படுமோன்னெலாம் நான் யோசித்தேன். ஆனால் அதுதான் வந்து முன்னாடி வந்து நின்று அப்படியே பார்த்துட்டு இருந்துச்சு. கிரில் வழியாக பார்த்துக்கிட்டே இருந்துச்சு அவங்க வாசிக்கிறது, அவங்க போகிறது வர்றது எல்லாத்தையும். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. டாக்ஸ் வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸ் பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லை, எல்லாமே வந்து எங்கேயோ போயிடுச்சு இந்த சவுண்டுக்கு. ஆனால் இது வந்து கண்டுக்கவே இல்லை, அப்படியே ரொம்ப கேஷுவலாக அதை வந்து பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. இங்கே நம்ம வீட்டு வாசலுக்கும் வந்து சாமி வந்துச்சு. ரொம்ப நிம்மதியாக திருப்தியாக நான் கும்பிட்டேன். எனக்கு வந்து மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு சாமியை பார்க்குறப்ப, கும்பிட்றப்பெல்லாம். மத்தியானம் பார்த்திங்கன்னா எல்லோரும் கூழ் எடுத்துகிட்டு போனாங்க. எனக்கு வந்து அந்த பழக்கம் இல்லைங்கிறதுனால நான் வந்து செய்யலை. ஆனால் எல்லாருமே வந்து கூழ் எடுத்துகிட்டு போனாங்க. அவங்கள கூட்டிகிட்டு போகிறதுக்கு திரும்பவும் வந்து இந்த மாதிரி வாத்தியம்லாம் வாசித்து அவங்கள வந்து கூட்டிகிட்டு போனாங்க. எல்லாரையும் ஒவ்வொருத்தர் வீட்டிலேருந்து வர்றவங்களையும் நின்று அதை வந்து கூட்டிகிட்டு போனாங்க. எல்லாரும் போய் அங்கே கோயிலில் ஒரு பாத்திரத்தில் எல்லோரும் கூழை வந்து ஊற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிறாங்க. திருவிழானாலே கடை இல்லாமலா? முதல்ல வந்த கடை எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த டாய்ஸ் கடை தான். ஆக்சுவலாக அந்த டாய்ஸ் கடையில் ஸ்கூபிக்கு ஒரு பால் வாங்கணும்னு பிளான் பண்ணியிருந்தோம். கடைசியில் நாங்கள் வாங்க போகிறதுக்குள்ளே கடையை காலி பண்ணி அவர் வேறு எங்கேயோ கொண்டு போயிட்டார்.
சுவாமி வந்து ஃபுல்லாக ஊர்வலம் போயிட்டு வந்த பிறகு கொண்டு வந்து அந்த அம்மன் சந்நிதிக்கு முன்னாடியால் கொண்டு வந்து பிள்ளையார் கோயிலில் கொண்டு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் சாயங்காலம் தான் வந்து ஊஞ்சல் சேவைக்கு அலங்காரம் வேறு அலங்காரம் பண்ணி ஊஞ்சல் சேவைக்கு கொண்டு வருவாங்க. நைட்டு பார்த்திங்கன்னா எல்லோரும் டான்ஸ் ஆடிக்கிட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் மாவிளக்கு போட்டு சாமிக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஈவினிங் தான் வந்து ஊஞ்சல் சேவை, அதுக்கு வந்து மாவிளக்கு போட்டு எல்லாருமே எடுத்துகிட்டு போகிறாங்க. ஈவினிங்கும் வந்து அதே போல் வாத்தியம்லாம் வாசித்து ஒவ்வொருத்தரையும் அவங்க வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போவாங்க. எல்லோரும் சேர்ந்து ஒன்றா ஜாயின் பண்ணி அப்படியே போய் அங்கே கோயிலில் போய் மாவிளக்கு போடுவாங்க. ஊஞ்சல் சேவைக்கு அம்மனை அலங்காரம் பண்ணி அழகாக ஒரு ஊஞ்சல் ரெடி பண்ணி அதில் வந்து படுக்க வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நேரில் இப்போ ஃபோட்டோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அந்த ஒரு தங்க நிறத்தில் அந்த ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த பூ அலங்காரம், அவங்க வந்து படுக்க வச்சுருந்த அந்த அழகு ரொம்ப பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. இந்த ஊஞ்சல் சேவையில் வந்து சொன்னாங்க, கலந்துக்கிட்டால் கல்யாணம் ஆகாதவங்களுக்கெலாம் கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை இருக்கும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. நம்ம வேண்டிக்கிறது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த சேவை பண்ணிட்டு போகிற எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்கட் ஒன்று கொடுத்தாங்க. சாமி வந்து பார்க்குறப்ப எவ்வளோ சந்தோஷம் இருந்தோ அதை விட சந்தோஷம் அந்த ஊஞ்சலை வந்து ஆட்டுறப்ப ரொம்பவே இருந்துச்சு. எனக்கு அவ்வளோ மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. இந்த திருவிழாவுக்கு ஃபஸ்ட்டு வந்து அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்த இந்த துப்புரவு தொழிலாளர்கள், அதுக்கப்புறம் மழை வெயில் இதெல்லாம் பார்க்காம திருவிழாவுக்காக பாடுபட்டவங்க, சாமிக்கு ஒரு பூ வைக்கணும் அப்படின்னு நினச்ச உடனே வந்து நின்று அந்த பூக்காரர், அப்புறம் தெருவெல்லாம் அழகாக லைட்லாம் போட்டு அந்த தோரணம்லாம் கட்டி நம்மளை வந்து ஒரு உற்சாகப்படுத்தின விதம், இதெல்லாமே ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்தது. இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே நமக்கு வந்து சாமி அவ்வளோ அழகாக அருள் புரிஞ்சாங்க பாருங்கள், அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த திருவிழா வந்து நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். மறுநாள் பார்த்திங்கன்னா பொன்னியம்மன் கோயில் திருவிழா. அந்த திருவிழாவுக்கு நம்மளோட பழைய நினைவுகள்லாம் வர்ற மாதிரி இதெல்லாம் இருக்கும். அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். திருவிழாவை நேரில் வந்து பார்க்க முடியாதவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thambu's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு வரும். நம்ம நெக்ஸ்ட் பொன்னியம்மன் கோயில் திருவிழாவில் சந்திக்கலாம். Thank you friends.